Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தமன்னாக்கு விரைவில் திருமணமா? ஜார் மாப்பிள்ளை. தற்போது tamil சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர்கள் தமன்னாவும் ஒருவராவார். இவர் tamil, தெலுங்கு, ஹிந்தி போன்ற திரைப்படங்களில் பல்வேறான படங்களை நடித்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருகின்ற நடிகையாக தற்போது திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் தெலுங்கு திரைப்படம் மூலமே தற்போது சினிமாவில் அறிமுகமான ஒரு நடிகையாக காணப்படுகின்றார். அந்த வகையில் இவர் ஷன்ஷா ரோஷன் செக்ரா என்ற ஹிந்தி திரைப்படம் மூலம் திரையுலகிற்கு முதன்முறையாக அறிமுகமான நாயகியாக இங்கே திகழ்கின்றார். அதனைத் தொடர்ந்து இவர் தெலுங்கில் ஸ்ரீ என்ற திரைப்படமும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழில் கேடி என்ற திரைப்படம் மூலமும் இங்கே சினிமாவிற்குள் கால் பதித்தார். அதனைத் தொடர்ந்து இவர் ஹாப்பி டேஸ் மற்றும் கல்லூரி போன்ற மாணவிகள் சார்ந்த திரைப்படங்களை நடித்து மக்களது மனதில் இடம் பிடித்தார். அதனைத் தொடர்ந்து இவருக்கு பல திரைப்படங்கள் வாய்ப்புகள் வந்து குவிந்தது. அதனைத் தொடர்ந்து இவர் பல படங்களை நடித்தார். அந்த வகையில் இவர் tamil சினிமாவில் பையா, வீரம், கொஞ்சம் இஷ்டம் கொஞ்சம் கஷ்டம், ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ், ராஜா, பாகுபலி, சைரா நரசிம்மா ரெட்டி போன்ற தெலுங்கு படங்களையும், துரா, தர்மதுரை, தேவி, கெச், ஜெயிலர் போன்ற திரைப்படங்களையும், அதனைத் தொடர்ந்து இறுதியாக தமிழில் அரண்மனை போர் திரைப்படத்தையும் நடித்திருக்கின்றார். இந்த இறுதியாக நடித்த அரண்மனை போர் திரைப்படத்தில் ஒரு சிறந்த தாய் என்ற கதைக்களத்தில் நடித்து இன்னும் மக்களது மனதில் பெரும் ஒரு இடம் பிடித்த நடிகையாக காணப்படுகின்றார். இந்த வகையில் தற்போது இவ்வாறான ஒரு பிரபலம் பெற்ற நடிகை இன்னும் திருமணமாகவில்லை. அடுத்த ஆண்டு இவருக்கு திருமணமாக போகின்றது என்ற செய்தியை கேட்டு, அதாவது தமன்னாவின் ரசிகர்கள் மிகவும் பெருத்த ஆவலாக இருக்கின்றார்கள், திருமணம் செய்ய போகின்ற அந்த நபர் யார் என்று. அந்த கேள்விக்கு தற்போது ஹிந்தியில் மிகவும் பிரபல்யமான நடிகராக இருப்பவர்களுள் விஜய் வர்மாவும் ஒருவராக காணப்படுகின்றார். இவரைத்தான் தமன்னா அடுத்த ஆண்டு திருமணம் செய்ய போகிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த தகவல் எவ்வாறு வெளியாகி இருக்கின்றன சொன்னால், இருவரும் சேர்ந்து பல நிகழ்ச்சிகளுக்கு ஒன்றாக சென்றிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இவர்கள் பல புகைப்படங்களை ஒன்றாகவும் இணையதளங்களில் பதிவிட்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்துதான் இந்த பேச்சானது தற்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் அவரே கூறியிருக்கின்றார், நான் விஜய் வர்மாவை காதலித்துக் கொண்டிருக்கின்றேன், அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் திருமணம் நடக்க இருப்பதாகவும் இவர் கூறியிருக்கின்றார். இந்த வகையில் இவர் ஹிந்தியில் மிகவும் பிரபல்யமான ஒரு நடிகராக காணப்படுகின்றார். அந்த வகையில் இவர் முதலில் தெலுங்கு, ஹிந்தி போன்ற நாடகங்களே கவனம் செலுத்தி வந்து அதனைத் தொடர்ந்து இதற்கான திரைப்படம் சம்பந்தமான படிப்பை மேற்கொள்வதற்கு புனேவுக்கு சென்று அங்கே தனது படிப்பை மேற்கொண்டு வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மும்பையில் வந்து அதற்கு பின்னதாக தனது படம் சம்பந்தமாக மும்பைக்கு சென்று அதனைத் தொடர்ந்து தனது நடிப்பை தொடர்ந்திருக்கின்றார். பிரபலங்களுடன் இணைந்து நடித்துக் கொண்டிருக்கின்றார் விஜய் வர்மா. அந்த அந்த வகையில் தான் தற்போது இருவரும் சேர்ந்து பல இடங்களுக்கு ஒன்றாக செல்லும் காட்சியும் தமன்னா கூறிய இந்த கருத்தும் தற்போது வைரலாகி கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தமன்னா கூறியிருக்கின்றார், நாங்கள் அடுத்த ஆண்டில் திருமணம் செய்ய இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இந்த வகையில் இவரது திருமணம் நடக்க இருக்கின்ற வேளையிலும் தற்போது தமன்னா தனது கைவசம் இரண்டு படங்களை வைத்து நடித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நன்றி.